சித்தர் பூமி ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில அனைவருக்கும் வணக்கம் ராஜகுரு ஜோடாலத்தில் வந்து ராஜேஷ் குமார் மீன லகினம் இந்த மீன லகின வந்து பணம் விருச்சகம் என்று சொன்னாவே இழுப்பை மரம் தான் ஏன் இந்த இழுப்பை மரம் இப்போதைக்கு இந்த மீன லகினக்காரங்களுக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா காரணம் உண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா காவல் தெய்வம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாத்தோடைய மனநிலையில் நிற்கக்கூடியவர் யார் அப்படின்னா கருப்பசாமி முனியப்ப ஐயனார் இப்படி வந்து பல பல தெய்வங்கள் நம்ம வந்து சொன்னாலும் துடிதான தெய்வம் நம்மளுடைய விஷயத்தை கேட்டு அடுத்த விஷயமே நம்மளுடைய சாப்பிட்டு சொல்லக்கூடிய நம்மளுடைய பகுதியில் வந்து நிற்கக்கூடிய முதல் தெய்வம் எது அப்படின்னா கருப்பசாமி தான் ஏன்னா இந்த கருப்பசாமி தான் எல்லாத்தோடைய குடும்பத்துக்கும் காவல் புரியக்கூடியவராக இருப்பார் குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் ஆச்சுங்களா நொண்டி கருப்பு வீரனார் ஐயனார் இப்படி இப்போ பல வகைகளும் எது சொன்னாலும் இந்த கருப்பரை வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு பெயருடைய நாம நாம எழுத்து உடைய வந்து அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம் அதை ரீதியாக நான் சொல்லக்கூடிய அந்த நாம எழுத்து சொல்லக்கூடிய இழுப்பையடி கருப்பர் என்ன நாம இடத்துல உங்கள் பகுதியில் இருந்தாங்கனால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி வீண் இலைக்கின காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய கோரிக்கையே அவர் தான் நல்லா பரிபூரமாக நிவர்த்தி பண்ணி கொடுப்பார் சரி தெய்வங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வழிபட போகும்போது என்ன கொண்டு போகணும்னா மலர்கள் அதுக்கப்புறம் வெத்தலை மாலை அதுக்கப்புறம் வந்து பூ பழம் சொல்லக்கூடிய புஷ்பம் இது எல்லாத்தையும் சேர்த்தி தான் வழிபட்டாதான் அந்த வழிபாட்டுக்கு ஒரு திருப்தி இருக்கும் அந்த வகையில் மீன் லகினக்காரங்கள் அச்சனை மலர்கள் சொல்லக்கூடிய மலர்களை எந்த மலரை கொண்டு அல்லது எந்த மலரை கொண்டு மாலை தொடுத்து அந்த இலப்பை அடி கருப்பருக்கு போட்டால் நமக்கு எப்படிப்பட்ட வந்து மீண்டு வரலாம் அப்படின்னா இந்த மீன் இலைக்கின காரங்கள் மலர்கள் சொல்லக்கூடியது தங்க அரளி மஞ்ச அரளி வெண் தாமரை இதை வைத்து அவங்க வந்து மாலை தொடரலாம் அச்சனைகள் பண்ணலாம் சரிங்களா அடுத்தது இந்த மீன்நிலைகினக்காரங்கள் வசியம் எந்த வகையான விஷயம் காதல் சார்ந்த வசியம் இந்த மீன்நிலைகினத்துல ஆண் பிறந்த பிறந்து அவங்க வந்து பண காதல் சரி இல்லை பெண் வந்து பணம் காதல் சரி இந்த காதல் அவங்களுக்கு வெற்றி அடைய வேண்டும் ஆணுக்கு பெண் வெற்றி அடைய வேண்டும் பெண்ணுக்கு ஆண் வெற்றி அடைய வேண்டும் காதல் மூலமாக அப்படின்னா நீங்கள் எந்த மரலை கொண்டு இந்த இலுப்பை எடை கருப்பருக்கு மாலை தொடு அல்லது அச்சனை பண்ணால் உங்கள் காதல் வெற்றி அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தாமரை மலர் கனகா மரம் பூவரச மரத்தில் உள்ள பூக்கள் நீல நிறப்பூக்கள் வெள்ளை சங்கு பூ இதன் மூலமாக கருப்பருக்கு அர்ச்சனை பண்ணாலோ அல்லது மாலை கட்டி கழுத்தில் அழிஞ்சிட்டாலோ உங்கள் காதல் வெற்றி அடையுமா நிச்சயம் அடைய வாய்ப்பினும் உண்டு ஆனால் அந்த காதல் உங்களுக்கு நேர்மையான காதல் உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை உங்களுடைய பெற்றவங்கிட்ட கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னால் அந்த கோரிக்கையை நிச்சயம் கருப்பர் நிறைவேற்றி தருவார்னா நிச்சயம் நிறைவேற்றி தருவார் சரி நெய்வேத்தியமாக என்ன பண்ணுறோம் இந்த நெய்வேத்தியம் மூலமாக நான் இயக்க சொன்னேன் வெத்தலை பாக்கு பூ பழம் ஆச்சுங்களா அதுக்கப்புறம் வந்து பல இதை வச்சு தான் ஒரு வழிபாட்டு முறையே அப்படின்னு சொல்லியிருக்கேன் நம்ம ஃபஸ்ட்டு பூக்களை சுடிட்டோம் நெய்வேத்தியம் இருக்கணும் இல்லையா அப்போ அந்த நெய்வேத்தியம் சொல்லக்கூடிய வந்து பண்ணால் பால் அவள் பாயாசம் கடலை பருப்பு மூலமாக நெய்வேத்தியம் இல்லை எனக்கு அவள் இருக்குது பாயசம் இருக்குது அதில் என்ன பண்ணலாம் பாயசம் பண்ணலாம் அவள் பாயாசம் பண்ணலாம் அந்த அவள் பாயசம் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா குங்குவ பூவும் ஏலக்காயும் கலந்து அதில் முந்திரி திராட்சை சேர்த்து கருப்பருக்கு நெய்வேத்தியம் பண்ணால் உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருக்கும் அதை எப்படி கருப்பத்தி தேப்பார் அப்படின்னா இந்த மீனை லைக்கின காரங்கள் ஆனால் தான் சரி பின்னாங்க ஒரு குறிப்பிட்ட ஏஜ் சொல்லக்கூடிய வயதுக்கு வரப்போகும்போது அதாவது வயசு தாண்டதுக்கு அப்புறமே அவங்க ஆன்மீகத்தில் வந்து பணம் பணி புரியணும்னு ஆசைப்படுவாங்க அப்போது நான் எந்த தெய்வத்துக்கிட்ட நான் சரணகடி அடையணும் எந்த தெய்வத்திட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கோரிக்கையை சொன்னால் அதை விரைவில் நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சில பேர் அந்த லைனில் போகக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்கன்னா தான் செய்கிறாங்க சில பேர் வந்துப்பா ஆன்மீகத்திலயும் இருந்து பதவியிலயும் இருந்து அந்த பதவி பானா ஒரு குறிப்பிட்ட ஏஜ் வந்திருக்கப்பறம் பதவி விட்டு விலகுனதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க பதவி இருந்தவங்க தொடர்ந்து பேசிட்டா இருப்பாங்க அப்போ அந்த பேச்சாற்றல் அவங்களுடைய கடைசி வரைக்கும் அந்த பேச்சாட்டம் தான் இருக்கும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சொற்பொழி வளர்ப்புடைய ஆற்றல் ஆடுவாங்க அப்போ அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க பண்ண வேலைக்கும் ஆச்சுங்களா பேச்சு அவங்ககிட்ட அதிகமாக இருக்க போகும்போது இந்த சொற்பொழிவுகள் எங்கெங்கே ஆன்மீக சம்மந்தப்பட்ட சொற்பொழிவுகள் எங்கெங்க இருக்கோ அங்கெல்லாம் இவங்க போய் ஒவ்வொரு தெய்வத்தோடைய அந்த கோயிலுடைய சிறப்புகளையும் இவங்க சொல்ல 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 அந்த மக்கள்கிட்ட வந்து பணம் போய் சேரும்னு ஆசைப்படுவாங்கன்னா நிச்சயம் ஆசைப்படுவாங்க அப்போ அதில் ஏதாச்சும் தடை தாமதங்கள் இருக்குதா அப்படின்னா இந்த இருப்பை அடி கருப்பிட்ட நான் சொன்ன மாரி அந்த பூக்களாலும் நெய்வேத்தியத்தாலும் அவங்க வந்து பணம் அங்கே அந்த கருப்பை தொடர்ந்து ஒம்பது வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் அவங்க வழிபட்டுட்டு வந்தாங்கனால் உங்களுடைய பேச்சு பிறருக்கு வசமாகும் அப்போ அதன் மூலமாக உங்களுக்கு பெயர் புகழ் ஆச்சுங்களா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் உங்கள ஏற்படும்னா நிச்சயம் ஏற்படும் இது ஆன்மீக சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே என்னுடைய பேச்சை கேட்கணும் அப்படின்னு இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராவது இருந்தாலும் சரி இந்த இருப்பை அடி கருப்பரை தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய ஒம்பது வாரம் வேலைக்கணம் வேலக்கணம் தோறும் நான் சொல்கிற மாரி இந்த பூக்களாலும் நைவேத்தியத்தாலும் நீங்கள் வந்து செய்ய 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 அவர் வழிபட வழிபட குடும்பம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள் குடும்ப நபர்கள் உங்களிடம் வசப்படுவாங்கன்னா நிச்சயம் வசப்படுவாங்க தொழில் வியாபாரம் பதவி இது எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து சேருமானா நிச்சயம் வந்து சேரும் நல்ல முறையில் ஆச்சுங்களா மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டி பண்ணி அந்த பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்கன்னா நிச்சயம் படைப்பாங்க வியாபாரம் சம்மந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி ஆனா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வியாபார ரீதியாக வசியம் ஏற்படும் எப்படி ஏற்படும் நீங்கள் எந்த பொருள் கொண்டு போனாலும் ஏன்னா அப்படின்னு சொல்லாமல் வாங்க வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லுற அளவுக்கு உங்களுக்கு வந்து இப்போ நான் ஆட்கள் உங்களை தேடி வருவாங்களா நிச்சயம் வருவாங்க அது யார் மூலமாக அமையும் அப்படின்னா இழுப்பை அடிக்கிறப்ப மூலமாக தான் அமையும் அப்போது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இலுப்பை மரம் இலுப்பை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் இருந்தாங்கன்னா அந்த நேம் போர்டை பாருங்கள் இழுப்பை அடி கருப்பராக நேம் போர்டு இருந்துச்சுன்னால் அந்த தெய்வத்தை நீங்கள் மானசீகமாக அந்த தெய்வத்தை துணையாக பிடிச்சிக்கோங்க உங்கள் வாழ்க்கையை மேல் மேல் மலரும்னா நிச்சயம் மலரும் என்று சொல்லி உங்களிடம் விடை பெறுகிறேன் மீண்டும் இனிதோ நிகழ்ச்சியை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜேஷ்குமார் நன்றி வணக்கம் ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம் இதை படிங்க உங்க வாழ்க்கை உங்க கையில சித்தர் பூமி